Actor Nakkhul மற்றும் அவங்களோட ஒய்ஃப் ஸ்ருதி ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட நைன்த் இயர் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க போல் ரீசெண்டாக. ஸோ அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ், அவங்க கூட இருந்த சில ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெமரபுளாக இருந்ததெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு அக்கீரா மற்றும் அமோர்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நக்குல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பாய்ஸ் மூவியில் தன்னோட என்ட்ரி கொடுத்திருந்தாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மூவிக்கு அவர் வந்து அவங்களோட பிரதரோட பிக்சர்ஸ் தான் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்களா. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர், டேரக்டர் சங்கர் வந்து அதில் ஒன் ஆஃப் the பிக்சரில் இவரோட ஃபோட்டோவும் பார்த்துட்டு இவர் அப்ரோச் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜூஜு கேரக்டர் ஆக்ட் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. பத்தொம்போது வயசுலேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாரு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு படத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் தான் நடித்தார். ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பு கிடைக்காம இருந்தப்போ தான் வந்து காதலில் விழுந்தேன் படத்தில் அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது ரெண்டாயிரத்தி ஏழில். இதுக்காக பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கிட்ட வந்து தன்னோட வெயிட்டை குறைச்சி இந்த மூவியில் ஆக்ட் பண்ணார். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அளவுக்கு ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். அதனை தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்லாம் நடித்தார் நக்குல். மாசிலா மணி சொல்லி நடித்தார். கந்தக்கோட்டை, வல்லினம், தமிழுக்கு என் ஒன்றை அழுத்தம் சொல்லி நிறைய படங்களில் வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக தன் ஃபேமிலி கூட சூப்பராக தன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆக்ட்ரஸ் தேவயானியோட தம்பி தான் வந்து நக்குல்னு சொல்லிட்டு. இந்த ஜோடிக்கு வந்து நம்மளோட வாழ்த்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவிச்சுக்கலாம். நக்குலோட சாங் நாக்கு முக்க நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நக்குலோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.